மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் Trump அவர்கள் செஞ்ச ஒரு செயலால் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற திருப்பூர் இண்டஸ்ட்ரீஸே மிகப்பெரிய ஒரு சரிவு சந்திச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவில் Trump அவர்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரி விதி விதிச்சிட்டாரு. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா கிளாத் இண்டஸ்ட்ரீஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய திருப்பூர் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பையர்ஸ், அதாவது நமக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய பையர்ஸ் எல்லாருமே க பையர்ஸ் ஆகட்டும் கிளைண்ட்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாருமே அமெரிக்காவை சார்ந்த பையர்களாகவும் அமெரிக்காவை சார்ந்த கிளைண்ட்ஸு அவங்க கிளைண்ட்ஸாகவும் தான் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து தான் நமக்கு வந்து அதிகப்படியான ஆர்டர்கள் கிடைக்கிது. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஊருக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர்கள்லாம் அங்கே இறக்குமதி செய்யும் பொழுது அதற்கு ஐம்பது சதவீதம் வரி வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பையர்ஸ் ஆகட்டும் அந்த கிளைண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க வந்து இறக்குமதி செய்யும் போது விற்கக்கூடிய விலைக்கு பாதி விலையை வந்து அவங்க வரியாகவே கட்டி அதை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நூறுரூவா ஒரு பொருளினுடைய விலை வந்து நூறுரூவா, இந்தியாவிலிருந்து அங்கே இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பொருளுக்கு நூறுரூவா விலைன்னா அதில் வந்து ஐம்பது சதவீதம் வரி கட்டி தான் அந்த பொருளை எடுக்க வேண்டியதுன்னா அப்போ வந்து நூற்றம்பது ரூபா அந்த பொருள். ஸோ மக்கள்கிட்ட அது போய் சேரும்போது இரநூத்தம்பது ரூபாய் ஆகிடும். அப்போ மக்கள் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளை வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டுச்சுன்னா அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, அந்த பொருளையே வந்து நிக நிராகரிச்சிருவாங்க. இதில் இது வேண்டாம், நான் வேறு கம்பெனியை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அவங்களோட பிராண்ட் எல்லாமே அங்கே வந்து கொலாப்ஸ் ஆகிடும், அவங்களோட பிராண்ட் எல்லாமே டவுன் ஆகிடும். ஸோ இந்த ஒரு அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த முத முதலாளிகளை என்ன செய்வாங்க, இல்லை வேண்டாம் வேண்டாம், இனிமேல் இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், நம்ம வந்து வேறு பக்கம் போயிடலாம். ஏன்னா இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணால் நம்மக்கிட்ட இருக்கிறதா வந்து நம்ம எல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்தியா வந்து விட்டுட்டு நம்ம இதே மாதிரி சேம் கான்செப்டில் வேறு ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து இப்போ எடுத்துருவாங்க. ஸோ எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். எடுத்துருவாங்க இல்லை, எடுத்துட்டாங்க. ஸோ இதனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இப்போ நமக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு அடி. ஒன்று வந்து அந்த மாதிரி ஒன்று போயிடுது. நிறையா பையர்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, இந்தியா வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற பையர்ஸ் எல்லாம் இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் என்ன நடக்குது, நம்ம ஆளுங்க இங்கே. ஸோ அவங்க ஒரு விலையை வந்து நிர் நிர்ணயம் பண்ணுறாங்க. இப்போ இது வரைக்கும் இந்தியாவுக்கு அவங்க ஆர்டர் கொடுக்கும் பொழுது நூறுரூவாங்கிற ஒரு ப பட்ஜெட்டை பேஸ் பண்ணி இந்த பொருளுக்கு உனக்கு நூறுரூவாடா, இந்த நூறுரூவாயில் நீ செஞ்சு கொடுறா அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து பொருளை வந்து நமக்கு ஆர்டர் கொடுக்குறத நூறுரூவாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்கு இறங்கிடுவாங்க. ஸோ நீ வந்து எனக்கு இந்த ஐம்பது ரூபாயில் நீ எனக்கு செஞ்சு கொடு, செஞ்சு கொடுத்தா நான் உனக்கு ஆர்டர் கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. அப்போ வந்து நம்ம நூறுரூவாய் பேஸ் பண்ணி ஓடிட்டுருக்க கம்பெனிஸ் எல்லாமே என்ன ஆகும், இனிமேல் ஐம்பது ரூபாய் நோக்கி ஓட வேண்டியதாக இருக்கும். ஸோ ஐம்பது ரூபாய் நோக்கி ஓடு ஓடும் பொழுது அந்த ஐம்பது ரூபாய்க்குள்ள எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா ஆளுகளை குறைக்கணும், சம்பளத்தை குறைக்கணும், பொருட்களை குறைக்கணும், ஸோ வாடகையை குறைக்கணும். இப்படி நிறையா விஷயங்களை குறைச்சா மட்டும்தான் ஒரு பொருளினுடைய அடக்க விலையை ஐம்பது ரூபாய்க்குள்ளே கொண்டு வர முடியும். ஸோ அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுடைய திருப்பூர் இண்டஸ் இண்டஸ்ட்ரீஸ் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை தேடுபவர்களுக்கு இனிமேல் சினிமா திருப்பூர் இண்டஸ்ட்ரீஸில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களையும் நிறைய பேர்த்த குறைக்க போகிறாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மை. அவங்க நீங்கள் வந்து திருப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கம்பெனியில் ஆளுகளை குறைக்கிறக்கோ அல்லது சம்பளத்தை வந்து குறைக்கிறக்கோ அல்லது வந்து போனஸை நிப்பாட்டுறக்கோ அல்லது இன்க்ரிமெண்ட்டே இனிமேல் கிடையாது அப்படிங்கிற சொல்கிற ஒரு நிலைமை ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்குங்க. ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இது. அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோவை தான் நான் வந்து இது இன்றைக்கி இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி மக்களே, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.